My dear friends, இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். என்னென்னா, நான் காரில் போய்கொண்டிருக்கும்போது ஒரு கிராமம் வழியாக நான் போய்கொண்டிருக்கிறேன். அப்போது எனக்கு வழி மறந்து தெரியவில்லை. அப்போது நான் ஒரு தூரத்தில், அதாவது குறிப்பிட்ட தூரத்தில் ஒருவர் இருந்தார் இருப்பதாக தெரிந்தது. நான் காரை விட்டு இறங்கி அங்கே நான் நடந்து செல்கிறேன். செல்லும்போது அவன் ஒரு மாடு மேய்த்து கொண்டிருந்தான். பல மாடுகளை அவரை மேய்த்து கொண்டிருந்தார். நான் அவரிடம் போய், என்னப்பா எல்லாமே உன்னோட மாடா? இல்லைங்க, எல்லாமே வந்து இந்த ஊர் மாடுங்க அப்படி என்று அவர் சொன்னார். உடனே என்னப்பா சார், என்ன செய்ய, என்னங்க வேணும், சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டார். நான் உடனே அதற்குள் அவனுடைய மனைவி வந்துவிட்டாள். அவர் கட்டியிருந்தது ஒரு கோமணம், அதுவும் ஒரு புடவையில் கிழித்த ஒரு பகுதி. அதில் பல தையல்கள் இருந்தது, தைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அவனுடைய மனைவி வந்தால் அவளுடைய புடவையில் துணி நெய்ந்ததில் இருந்த நூலை விட அவள் தைத்திருந்த நூல்கள் தான் அதிகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நூல்கள் அதிகமாக தைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் இருவரும் ஏங்க ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவன் அந்த பெண் சொன்னால், இல்லை இப்போ கொஞ்சம் தாமதமாக போச்சுங்க, இந்தாங்கன்னு கஞ்சி கலயத்தை எடுத்து கொடுக்கிறார். இருவரும், நீங்கள் சாப்பிட்றியா சாமி அப்படின்னு கேட்டார் என்னிடம். இல்லை இல்லைம்மா, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு. அப்போ பழைய சோறு சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் எனக்கு ஒத்துக்காதுங்க. ஓ, ஒத்துக்காத உணவெல்லாம் கூட இருக்குதுங்களா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஒத்துக்கூடிய உணவு ஒத்துக்காத உணவெல்லாம் கூட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிகசத்து குரலுடன் அவள் என்னை பார்த்து சிரித்தாள், நகைப்பாக சிரித்தாள். உடனடியாக எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. அப்பொழுது அவள் ஒரு சில மிளகாய், பச்சை மிளகாய் எடுத்துக்கொண்டு அந்த கூழை எடுத்து தண்ணீரை கொட்டி கலந்து அந்த ஒரு கொட்டாங்குச்சியில் ஊற்றி இருவரும் மாறி மாறி அந்த மிளகாயை கடித்து கொண்டு அந்த கூழை குடித்து கொண்டு இருக்கிறார்கள்.
பார்க்கும்போது சிரித்த முகத்துடன் அவர்கள் சாப்பிடும் அந்த அழகை பார்க்கும்போது உண்மையிலேயே நான் மிக ரொம்ப சந்தோஷப்பட்ட அந்த நாட்களிலேயே இப்படிப்பட்ட ஒரு மனைவி எனக்கு இல்லையே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள வேதனை, இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு இல்லையே அப்படின்னு மிகப்பெரிய வேதனை. அந்த வேதனையின் உச்சக்கட்டத்திலேயே நான் இருந்தேன். அப்பொழுது இருவரும், என்னங்க நீங்கள் சாப்பிடல, சரி சாப்பிட்ட பிறகு இருவரும் சந்தோஷமாக இருக்கும்பொழுது பார்க்கும்பொழுது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அந்த கூழை சாப்பிட்டு விட்ட பிறகு இருவரும் உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்தவுடன் அவர்கள் சொன்னார்கள், ஏங்க கூழ் இன்னும் 2 நாளைக்கு தான் இருக்கும், அதுக்கப்புறம் மாவு வாங்கி மாவு அரைக்கணும் அப்படின்னு சொன்னார். என்னம்மா காசு வேணால் நான் தரட்டுமான்னு கேட்டேன். இல்லை இல்லைங்க என்கிட்ட இருக்குதுங்க அப்படின்னாங்க. உடனடியாக ஏன் என்கிட்ட எங்கே காசு இருக்குது அப்படின்னா, உன் கோமணத்தை அவுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனடியாக ஹை அப்படின்னு கிண்டலாக திட்டுகிறான். ஆமாம், உன் கோமணத்தை என்னை தவிர வேறு யார் அவுக்க போகிறாங்கன்னு கேட்டான். உடன் எனக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அப்பொழுதுதான் பார்த்தேன், உன் கோமணத்தில் இருக்கிற காசு தான் எனக்கு வேணும் இப்போ அப்படின்னு சொல்லி பதிலுக்கு சொல்லும்போது எனக்கு மிக பயங்கரமான சிரிப்பு வந்துவிட்டது. அதை அடக்கிக்கொண்டு நான் மென்மையாக இந்த இவ்வளவு இன்பமான சந்தோஷமான அந்த வாழ்க்கையை நினைக்கும்போது மிகுந்த சந்தோஷமாக எனக்கும் இருந்தது. அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னா, நாங்கள் இங்கே தாங்க இருக்கிறோம், இந்த ஏதோ ஒரு பண்டிகை வருதுங்களாம், அந்த பண்டிகை வந்து போச்சுன்னு வச்சுங்க, இங்கே இருக்கிற ஆடு மாடெல்லாம் விற்றுருவாங்க. அதுக்கப்புறம் எந்த ஊரில் நாங்கள் எந்த ஆடு எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு போய் அங்கே அதை மேய்க்கணுங்க. அப்போ அது எங்கே இருக்கும்? அது ஒரு 50 மைல் இருக்கும், இல்லை 100 மைல் இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் நடந்து தாங்க போவோம். ஏன்னா நாங்கள் அப்படியே கேட்டுக்கினே போவோம், உங்கள் ஊரில் யாராவது இருக்கிறாங்களா, அந்த வீட்டில் இருக்காங்களான்னு கேட்டுக்கொண்டே போவோம். இதை கேட்டவுடன் என் கண்களில் கண்ணீர் ததும்ப ஆரம்பித்து விட்டது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெளியில் சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த இளஞ்சோடிகளை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையை நினைக்கும்போது 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் மைல்னு சொல்லி சாதாரணமாக சொல்லக்கூடிய அவங்களுடைய கால்கள் எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படின்னு நினைக்கும்போது என் மனசில் ரொம்ப வலிச்சுது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் இன்றும் ஒரு சில வாழ்க்கை இடங்களில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
Thank you.